இருக்குமா? ஆண்டவர் சொல்றார், I will subdue your enemy under your feet. உன் சத்துருக்களை, உன் எதிராளியை உன் காலுக்கு கீழாக நான் தாழ்த்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். வெளிப்படுத்தல் 2:9, 3:9 நீங்க வாசிச்சு பாருங்க. ஒரு கூட்டம் இருக்குது, எதிராளியாகிய கூட்டம், சாத்தானுடைய கூட்டம். எதுக்காக ஆண்டவர் சபையில் வச்சிருக்கிறாரு? சில இடத்துல சிங்காசனம் போட்டு ஆளுகை செய்தான். ஆனால் எதுக்காக வச்சிருக்கிறாருன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு முன்பாக பணிவதற்காக. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து நம்மை அவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஆண்டவர் வந்து அந்த எதிராளியில் வச்சிருக்கிறார். அதனால எதிராளியை கொண்டு பயப்படாதீங்க. அவன் உங்க காலில் விழுந்தே ஆகணும். ஆமேன்னு சொல்லுங்க. உங்க காலில் விழாம அவனால் தப்பிக்க முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. உங்கள் மேலே எரிச்சலாக இருக்கிறாங்களா? பயப்படாதீங்க. அவங்க வெட்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. உங்கள் மேலே யுத்தம் செய்கிறாங்களா? பயப்படாதீங்க. நாளைக்கு அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் ஐயா. வாயை திறந்து மாத்திரம் தேவன் நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அப்பாவாக இருந்தே நடத்துங்கப்பா, எனக்கு தகப்பனாக இருந்தே நடத்துங்க ஆண்டவரே. நீர் எனக்காக வழக்காடுங்க, நீர் எனக்காக பேசுங்க அப்பா. அந்த தத்தளிப்பெல்லாம் எடுத்து போடுங்க. வாயை விரிவாய் திறந்து ஜெபித்து பாருங்களேன். அந்த பிரச்சனையை அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றி விடுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். இல்லை வாயை திறக்கும் போது உங்களை தள்ளாட விட மாட்டார் ஐயா. நீ வாயை திறக்கும் போது உங்களை கைவிட மாட்டார் ஐயா. உங்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, அந்த இடத்துலலாம் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஏப்ரல் மாதத்திலே அதை பார்ப்பீங்க. சீக்கிரத்திலே ஆண்டவர் சொல்றார், சீக்கிரத்திலே உன் சத்துருக்களை நான் தாழ்த்துவேன் என்று சொல்கிறார். சீக்கிரத்திலே தாழ்த்துவார். சங்கீதம் 27:6 சங்கீதக்காரன் சொல்றான், சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக தலை உயர்த்தப்படும். டெய்லி ஒரு 20 நேரம் சொல்லுங்க. சத்துருவால் நெருக்கப்படுறீங்களா? பிசாசினால் ஒடுக்கப்படுறீங்களா? சொல்லுங்க, ஒரு 20 நேரம் சொல்லுங்க, சத்துருக்களுக்கு மேலாக என் தலை உயர்த்தப்படும். 23:4 சொல்லப்பட்ட போல சொல்லுங்க சங்கீதத்தில், எனக்கு சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி எனக்கு ஆயத்தமா இருக்கிறது. ஹல்லேலூயா. என் பாத்திரம் நிரம்பி வழியும் சொல்லுங்க. நன்மை கிருபை என்னை தொடரும். இப்படி சத்தமா விசுவாச அறிக்கை பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஹல்லேலூயா. அப்போ வாயை விரிவாய் திறக்கும் போது சத்துருக்களை உங்க பாதபடியாக்கி போடுவாராம், உங்க பாதத்துக்கு கீழாக்கி போடுவாராம். அடுத்தது உச்சிதமான கோதுமையால் திருப்தியாக்குவாராம். எல்லாவற்றிலும் ஃபைனஸ்ட் வீட், முதல் தரமான கோதுமை, உச்சிதமான கோதுமை. ஃப்ளைட்டில் முதல் தரமான டிக்கெட்டு, வாழ்க்கையில் முதல் தரமான காரியங்கள். இயேசு கிறிஸ்து பாருங்க, குதிரைனா கழுதையில பயணம் பண்ற முதல் தரம்.